நாட்டில் நிகழ்த்தப்பட்ட மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை, இந்திய நாட்டிலே வாழக்கூடிய 25 கோடி இந்திய முஸ்லிம்களுடைய இதயத்தை சுக்குநூறாக்கிய இந்த சம்பவம் முஸ்லிம்களால் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. இந்த நாட்டிலே முஸ்லிம்களுக்கு வழிபாட்டுரிமை இருக்கிறதா இல்லையா என்கிற கேள்விக்குறியை உண்டாக்குகிற அந்த சம்பவத்தை கண்டித்து ஜனநாயக முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்று Rail மறியல் போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம். பாபர் மஸ்ஜித் வழக்கில இதுவரை அலகாபாத் நீதிமன்றம் வழங்கிய இந்த தீர்ப்பில இடித்தவர்களுக்கு 2 பங்கு நிலமும் பள்ளிவாசலுடைய உரிமையாளர்களுக்கு 1 பங்கு நிலமுமாக பிரித்து இருக்கிறது. வழங்கிய தீர்ப்பு நிலம் யாருக்கு சொந்தம் என்று கொடுக்க வேண்டிய தீர்ப்பில நிலத்தை பிரித்து வழங்குவதற்கு அலகாபாத் உயர் நீதிமன்றத்திற்கு என்ன அருகதை இருக்கு என்று தான் எங்களுடைய கேள்வி. எனவே மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ள பாபர் மஸ்ஜித் வழக்கில உச்ச நீதிமன்றம் உண்மையாக பாரபட்சமற்ற ஒரு தீர்ப்பை வழங்க வேண்டும். முஸ்லிம்களுக்கு அந்த சொந்தமான அந்த பாபர் மஸ்ஜித் நிலம் முஸ்லிம்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். பள்ளிவாசலை இடித்த பயங்கரவாதிகள், குற்றவாளிகள் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை, தண்டிக்கப்படவில்லை. அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், கைது செய்யப்பட வேண்டும். இதற்காக இந்தியாவில் உள்ள அனைத்து முஸ்லிம்களும் தொடர்ந்து போராடுவார்கள். பாபர் மஸ்ஜிதை எழுப்பும் வரை அது போராடியே தீர்வார்கள், எழுப்பாமல் விடமாட்டார்கள். இறைவன் அருளால் பாபர் மஸ்ஜிதை கட்டியே தீருவோம். அதற்காக எங்கள் உயிரையும் கொடுக்க தயாராக.